சுக்கிர பயிற்சி பலன் மேஷம் முதல் மீனம் வரை. மேசராசி அன்பர்கள் நினச்சதை சாதிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருப்பாங்க. இந்த சுக்கிர பயிற்சி என்ன செய்வார்னா, சில விஷயங்களை அனுபவிக்க விடாமல் ஸ்டாப் பண்ணிக்கிட்டே வருவார். கெட்ட விஷயங்கள்லாம் அணுகாது, ஆனால் தேவையில்லாத கடன் உருவாகிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தவர்களுக்காக உதவுதல் அப்படிங்கிற விஷயங்களில் நம்ம போய் தேவையில்லாமல் லாக் ஆகுவோம் யாருக்கிட்டையாவது. இந்த சுக்கிர பயிற்சிக்குள்ளே சில நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு வண்டி வாகனங்களில் பழுது இருந்தால் அது சரியாகும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குழந்தைங்க நல்லபடியாக படிப்பாங்க, நல்ல என்டர்டைன்மெண்ட்டு கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு சொந்தக்காரங்களோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோ மாப்பிள்ளை இருக்குது பொண்ணு இருக்குது அப்படிங்கிற ஒரு நற்செய்தியை வந்து சொல்லுவாங்க. கொஞ்சம் ஏமாந்து நிறைய செலவுகளும் கொஞ்சம் ஏற்படும். செலவை குறைக்கணும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல பொற்காலமாக இது அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மறைமுகமான சில நன்மைகள் நடக்கும் காலமாக இது அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் 8இல் மறைந்தாலும் குருவின் பார்வையில் இருப்பார். வேலையில் சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் தள்ளி போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நடத்துவார். ஏன்னா 5ஆம் அதிபதியை வந்து சனி பார்க்கறதுனால கொஞ்சம் அதிர்ஷ்டம் கொஞ்சம் தள்ளி போகும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி உங்கள் ராசியை பார்க்கறதுனால சில நன்மைகள் இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷப்படுவீங்க, பிள்ளைங்க நல்ல பேர் வாங்குவாங்க. ராசிக்கு 2ல் குரு இருக்கிறார். 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு வந்தாலே திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மனநிலையில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு மனநிலையில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரியாகிடும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போகணும். அதே சமயத்தில் வர்ற 12ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்து நல்ல கை கொடுக்கும் காலமாகவே இது அமைகிறது. மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும்? அதாவது எதிரிகளையும் நண்பர்களையும் எதுக்க தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிற நேரமாக அமையும். துரோகியும் எதுக்க இருப்பான், நண்பனும் பக்கத்தில் இருப்பான். நம்ம ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு ரொம்ப மன உளைச்சல்ல அப்படியே உட்காந்துக்கிட்டு இருப்போம். வருமானம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு போயிட்டுருக்கோம். இருந்தாலும் எழுத்துக்க பறிச்சுக்கணும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருப்பீங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நிறைய செலவாகிக்கிட்டு இருக்கிற சுச்சுவேஷனை பண்ணுவார். குழந்தைங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுற காலம்னு இதை எடுத்துக்கலாம். அண்டை அயலார்கள், பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, நண்பருங்க, இவங்கெல்லாம் நமக்கு நல்லபடியாக உதவி செய்வாங்க. அவங்க எப்படிப்பட்ட உதவிகளை நம்ம வாங்குற மாதிரி இருக்கும்னா, நமக்கு பிடிக்காதவங்கள்ட்டிருந்து அவங்க உதவியை பெற்று நமக்கு பண்ணுவாங்க. அப்படிங்கிற சூழ்நிலையில் நம்ம கொஞ்சம் சங்கடமாகவே போயிட்டுருக்கோம். ஒரு நாள் வேலை நல்லாயிருக்கும், ஒரு நாள் வேலை சரி இருக்காது. இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவும் சில நேரத்தில் ஏற்பட்டுக்கிட்டே வரும். திருமணம் ஆனவங்களுக்கு லைட்டாக சண்டை சச்சரவை குறைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் தேடி வரும்.
கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன் எப்படி இருக்கும்னா, நம்ம வேலை செய்கிற இடம் இல்லைன்னா தொழில் பார்க்குற இடம் அவங்கவுங்க லக்னாதிபதி பலமாக இருக்கிறத பொறுத்து. பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் குறைவாக இருக்கும், கொஞ்சம் அமாவாசை சந்திரனை நோக்கி நெருங்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன் தான் கிடைக்கும். தொழில் ஸ்தானமோ வேலை ஸ்தானமோ நம்ம இருக்கிற இடத்துல நம்மளுடைய ஸ்பீச்சை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்ம பேசுகிற ஸ்பீச்சை தவற அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லும் போது அந்த தவறை நமக்கே திருப்பி விட்டுருவாங்க. நாம் சரியான விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் அதை வேணும்னே திருப்பி விட்ருவாங்க. நம்ம தேவையில்லாமல் நம்ம லாக் ஆகிற மாதிரியே போகும். மற்றபடி பொருளாதாரத்தில் சமாளிக்கிற விஷயத்தை கொடுப்பாரு. தேவையில்லாமல் நம்மளே பேசி தேவையில்லாமல் கெட்ட பேரை யார்கிட்டையும் வாங்கிக்க வேண்டாம். முன் யோசனை அதிகமாக தேவைங்கிற காலமாக இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ரன் ஆகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு வரன் கூடி வர்ற நேரம் இது. சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய வருமானம் வர்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏதாவது சம்மந்தமே இல்லாமல் கடன் காசு கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துவார். அவசரப்பட்டு அதிகமான கடன் வாங்குறது பண்ணுறது தப்பு. நிறைய காசு பணம் ஏதாவது அடுத்தவங்கள்ட்ட வாங்கிட்டீங்கன்னாக்கா தை மாதத்துக்கு பிறகு கேட்டு பிடிவாதம் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவீங்க. ரொம்ப கவனமாக செயல்படுத்துங்க. 12/1/2026 வர்றதுக்குள்ளே நிறையா நன்மைகள் ஏற்படுற மாதிரியே பண்ணி நம்மளை கொண்டு எதுலேயோ சிக்கலில் மாட்ட வைக்கும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு சனி 5ஆம் வீட்டை பார்ப்பதனால நிறைய நன்மைகளும் இருக்கும். அதே சமயத்தில் ஏகப்பட்ட தீமையும் சேர்த்து பண்ணிருங்கிற விஷயங்களில் கவனமாக இருங்க. இந்த நியூ இயர் நேரத்தில் வண்டி வாகனங்களை எடுத்துகிட்டு வெளியில் சுற்றுறதோ பண்ணுறதோ எல்லாத்தையும் குறைச்சிக்கோங்க. அவங்கவுங்க ஜாதகத்தில் லக்னாதிபதி வீக்காக இருந்துச்சுனாக்கா கடன் வாங்குறதோ, புதுசாக தொழில் பண்ண போகிறதோ, இல்லை யாருக்காவது ஜாமீன் போடுறதோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை தலையிட்டு அதில் நம்ம திருப்தியாக அடுத்த விஷயங்களை நல்லபடியாக செஞ்சு வைப்போம் அப்படின்னு நினைக்கிறதோ தப்பு. எதுலேயும் போய் கலந்துக்காமல் இருங்க. அதே சமயத்தில் 12/1/2026க்குள்ளே தேடி வர்ற சில விஷயங்களை மட்டும் பயன்படுத்துங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி என்ன செய்யும்? வேலையில் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே வரும். ஏதாவது ஒரு வேலையில் ஒரு நிரந்தரமாக இருக்க முடியாத விஷயங்களில் ஒரு தொந்தரவை கொடுத்துக்கிட்டே வருவார். நமக்கு பிடிக்காத ஆளெல்லாம் நம்மளோட வேலையில் பக்கத்தில் இருந்துக்கிட்டு நமக்கு ஒரே தொந்தரவு பண்ணுறாங்களேங்கிற விஷயங்கள் ஏற்படும். நன்மைகள்லாம் இருக்கும், ஆனால் அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கும். அண்டை அயலார், பக்கத்து வீடு, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது அவங்களால உங்களுக்கு ஒரு குடைச்சல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக பேசுங்க, பேச்சுவார்த்தையில் கவனம் பண்ணுங்க. சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இருந்தாலும் அது சின்ன சின்ன தொந்தரவை தருவார். கணவன் மனைவிகளுக்கிடையே சின்ன சின்ன தொந்தரவு வந்து மறையும். குழந்தைங்களுடைய படிப்பு விஷயங்கள் நல்லாயிருக்கும். நல்லா என்டர்டைன் பண்ணுவாங்க. குழந்தைங்க என்டர்டைன் பண்ணுற சுச்சுவேஷன் இது. நமக்கு நாமளே தீமை பண்ணிக்கிற காலங்கிறனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் இது.
துளாராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி பொதுவாக வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு சொந்தமாக தொழில் பண்ணணும், ஏதாவது வியாபாரம் பண்ணணுங்கிற ஆர்வத்தை உருவாக்குற ஒரு விஷயத்தை உருவாக்குவார். பெரிய மனிதர்களுடைய ஆதரவெல்லாம் கொஞ்சம் கிடைக்கும். கொஞ்சம் கடன் வாங்கி தொழில் பண்ணணுங்கிற எண்ணத்தை உருவாக்கும். சில பேரை நம்பி நாம் கெட்டு போகிற சில விஷயங்களை பண்ணுவார். நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சனி உங்களுக்கு 6ல் உட்காந்து 12ஆம் வீட்டை பார்ப்பார். ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்கும்போது கொஞ்சம் செலவு பண்ணணுங்கிற சுச்சுவேஷன் ஏற்படும். அதுக்காக தான் தொழில் பண்ணணும், சொந்தமாக அதை பண்ணணும், வியாபாரம் பண்ணணுங்கிற எண்ணத்தையே உருவாக்கிட்டு இருப்பார். அதுக்கான சோர்ஸு கையில் என்ன கிடைக்கலையேங்கிற வருத்தத்தையும் உருவாக்குவார். இந்த சுக்கிர பயிற்சியோடைய அந்த 12/1/2026க்கு பிறகு உள்ள சுக்கிர பயிற்சி நடக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் நிறையா நன்மைகள் இருக்கும். தவிர இப்போ வந்து எதையுமே கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்கும். சொந்த பந்தங்கள் மூலியமாக செலவை கொஞ்சம் அதிகரிக்கும். குழந்தைகள் நல்லா சந்தோஷமாக இருக்கிற விஷயத்த பண்ணும். விருச்சிகராசி அன்பர்கள் வந்து நிறைய வருமானம் வர்ற மாதிரியே இருக்குது, ஆனால் எல்லா காசுமே செலவாகிட்டே இருக்குங்கிற மாதிரி சூழ்நிலை நிலவிட்டு இருக்குது. பயணங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தி வருமானத்தை தர்ற மாதிரி பண்ணும். ஆனால் வர்ற காசு எப்படி செலவாகுது, தேவையில்லாமல் வட்டியாக போகுது, இல்லைன்னா அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்றோம், ஒன்றும் கையில் பணம் இல்லையா, குடும்பத்துக்கு பணம் பத்த மாட்டேங்குதேங்கிற மாதிரி சூழ்நிலை நிலவிட்டு இருக்குது. மனைவி ரீதியாக சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வரும். ஆனால் அதை கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் சரியாயிடும். காசு வந்து எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நிம்மதியாக தான் எல்லாமே செலவு பண்ணுவீங்க. பயணங்கள் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைங்களை நினச்சி கொஞ்சம் கவலை இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஒன்றும் பண்ணித்தர முடியலையே, செய்ய முடியலையேங்கிற மாதிரி கொஞ்சம் கவலை இருக்கும். அதுவும் உங்களுக்கு சரியாயிடும். இப்போ இந்த சுக்கிரனுடைய காலகட்டங்கள் வருமானத்தை நிறுத்தாமல் தரும், தொழில் நல்லபடியாக நடக்கும்னு இருக்குது. கொஞ்சம் அலைச்சலை அதிகப்படுத்தி வருமானத்தை கொடுப்பாரு. தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் நல்ல பலனை தருங்கிற மாதிரி தான் இந்த ஒரு ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கிறார். மறைமுக வருமானமும் வருங்கிற நல்ல காலகட்டங்க இது. தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. நண்பர்கள் கொஞ்சம் சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மன கஷ்டப்படுற நேரத்தை மட்டும்தாங்க உங்களுக்கு நடத்துது. அவரவர் லக்னாதிபதி கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். சில பேருக்கு லக்னாதிபதி வீக்காக இருக்கிறவங்களுக்கு தனக்கு தேவையான விஷயங்கள் மட்டுமாவது அப்பைக்கப்ப கிடைச்சிடும். பணம் வருமானங்கள் இது கொஞ்சம் தாமதமாக வந்து சேரும். மனநிலையில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளிடையே சின்ன சின்ன சங்கடம் வந்து அது தீர்க்கப்படும். சொத்துக்கள் ரீதியாக சில குளறுபாடுகள் பண்ணி அதில் ஒரு நன்மையை நடத்தும். பெரிய மனிதர்கள் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிங்க இந்த மாதிரி ஒரு ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் இது. அவரவர் வயதுக்கு தகுந்த மாதிரி தேவையான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான பொற்காலமாகவே இது அமைகிறது. சிலருக்கு மட்டும் லக்னாதிபதியும் லக்னமும் கொஞ்சம் கெட்டிருந்தால் கடன் தொல்லைகள் ஏற்படுற நேரமாகவும் இருக்கும். வர வேண்டிய பணம் கொஞ்சம் தாமதமாக வந்து அதனால் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ரொம்ப நன்மையை தரும் காலமாக தான் இருக்குது. அவரவர் வயதுக்கு ஏற்ற செலவுகளை செஞ்சு சந்தோஷப்படுற காலம். தேவைகள் நிறைவேறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையே சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும்.
சிலருக்கு லக்னாதிபதி லக்னத்தை தொடர்பு கொண்டால் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தன்னுடைய நண்பர்களே நமக்கு எதிரி மாதிரி தெரிகிறாங்களே அப்படிங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தி மன கஷ்டத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கடன் வாங்கும் காலமாகவே இது போகிறது. தாயாருக்கு சில உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்கிறதுனால அவங்கள கவனிச்சிக்குங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நண்பர்களால் சில தொல்லைகள் ஏற்படும். நம்மளுடைய ஸ்பீச்சு, நம்ம பேச வேண்டிய விஷயங்களை கவனமாக பேச்சை கையாளணுங்கிறது இந்த காலகட்டம். பெரிய கெட்ட விஷயங்கள் எதுவும் நடந்துராது. இது ஒரு பொற்காலம்தான், நல்லபடியாகவே போகும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு பொற்காலம் தாங்க. இது நண்பர்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கிற காலமாகவே இது அமையுங்க. என்ன கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும் எல்லாமே. இந்த சுக்கிர பயிற்சியில் சொந்த பந்தங்களை கொஞ்சம் சந்திப்பீங்க. லக்னாதிபதியோடைய அளவுன்னு ஒன்று இருக்கும். அந்த அளவை பொறுத்து சகோதர ரீதியாக சில நன்மைகள் கிடைக்கும். அதே சமயத்தில் சில செலவுகளும் இருக்கும் உங்களுக்கு. குழந்தைகளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுவீங்க. கணவன் மனைவி உறவு பலப்படும். அம்மாவுக்கு ஏதோ வியாதியோ சின்ன சின்ன குறைகளோ இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். கணவன் அல்லது மனைவி அவங்களுக்கு தேவையானதை ஏதாவது வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுற விஷயத்தை செய்வார். ஏதாவது நண்பர்கள் மூலியமாக கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் தொல்லை இருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்க முடியாது, கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி இருக்கும். யாரையாவது நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த தரேன் தரேன்னு சொல்லி கொஞ்சம் லேட் பண்ணி விட்ருவாங்க. அதனால் சின்ன மன கஷ்டங்கள் வரும். இந்த சுக்கிர பயிற்சி காலத்துக்குள்ளேயே கடைசியாக வெற்றி கிடைச்சி நல்லா நடக்கிற நல்ல நேரம்.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஒரு பொற்காலம். வருகிற 12/1/2026க்குள்ள சில பிரச்சனைகள் அனைத்துமே தீர்க்கப்படும் காலமாகவே இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அவரவர் கணவர் அல்லது மனைவி ஸ்பௌஸுன்னு சொல்கிற அந்த ஆப்போசிட் நேயர்களுக்கு கண்டிப்பாக இது நல்ல நன்மையை தரும் காலமாகவே அமையுது. கெட்ட விஷயங்கள் நடக்காது. ஏதாவது வர வேண்டிய பணம் இந்த மாதிரி ஏதாவது அடுத்தவங்க நம்மளால் நம்ம பாதிக்கப்பட்டு அடுத்தவர்களால் சில விஷயங்கள் கிடைக்காத விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற நேரம் நடத்துவார். ஜென்மசனி காலம் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் 1 லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு வரணும்னா அதில் பாதி காசு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி உள்ள நேரமாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு பொற்காலமாகவே அமையும். அம்மா அப்பாக்குள்ளே ஒரு பிரிவினையோ சண்டை சச்சரவோ அதான் இருந்தால் அவங்க ஒன்று சேர்ற காலமாகவே அமையும். கணவன் மனைவி அவர்களுக்கு இடையில் சண்டை சச்சரவு இருந்தால் அது மறையும். நாம் அடுத்தவர்களால் ஏமாற்றப்பட்டு இருந்தோம் என்றால் அது இந்த காலகட்டத்துக்குள்ளேயே நல்ல.